இந்த கவிதைக்கு ஆபரி பட்டணத்தை நான் வளர்த்தோம். நான் வந்தோம். ஏற்கனவே யார் தெரியுமா உனக்கு? என்ன வாழ் வாழ் என்ன என்ன வாழ் வாழ்
அவர் எவ்வளவு தெளிவா சொல்றாரு நாராயணா. பைத்துமா பூரி
கடித்து வென்று விடுவேன்.
ஓ, அடியிலிருந்து கடிப்பியா முனையிலிருந்து கடிப்பியா?
கடித்து வென்று விடுவேன். அடியிலிருந்து கடிக்கிறான், அடியிலிருந்து கடிக்கிறான்.
ஆ, மாட்டிக்கும்.
என்ன மாட்டிக்கும்?
ஓ, கோழுங்கொப்பு மாதிரி இருக்குது, மாட்டிக்கும்.
என்ன மாட்டிக்கும்? என்னது? சரி, மேல இருந்து கடிக்கிறான்.
மேலதான் மயிர் மா சிக்கிக்கும்.
யாரா விட மாட்டான், யாரா விட காப்பாத்துக்கிறான்.
சாமி அவனே புளிய மரத்துல மாட்டி தொங்குங்க.
ஏய்,
ஏ பையா, ஏ பங்காளி, ஏய் ஏய் நல்லா வேண்டாம், என்னடா ஆச்சு? ஏய் ஏன்டா அழுது உம்புற? ஏய் அழுது புலம்புற? சரி சரி, என்ன நடந்தது? நல்லா தான் வந்தேன், பரவாயில்ல. வந்த உடனே சாமியார் வந்தாரா? மண்ணை எடுத்தாரு, நும்முட்டினாரு. ஏய் நான் கூத்தாட வந்துக்கிறேன், அந்த வேலை செய்ய வந்துக்கிறேன்.
எனக்கு எனக்கு அந்த வேலை, எனக்கு அந்த வேலை
நீ வரையா?
உண்மையில கேள்ற, எனக்கு அந்த வேலை.
ஏ எனக்கடா அந்த வேலை? ஆ சாமியார் வந்தாரு, மண்ணை எடுத்தாரு, நும்முட்டினாரு. காலை எழுத்துறாடி.
சாமியாருக்கு அந்த வேலை தான்.
சரி ஏய் சரி சரி, சாமியார் வந்தாரு, மண்ணை எடுத்தாரு, நும்முட்டினாரு. ஓ ஏய் ஊமை ஆக்கிட்டான்னு சொல்றாரு. ஐயோ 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 ஐயோ. சரி ஏய் என்ன, எனக்கு ஒரு ஆசை என்னன்னு கேட்டா, நீ ஏதோ நல்லா வாய் நல்லா திறந்து பாடும் போது இரண்டு ஆள் ஓடு காட்டுறான் இவன். நல்லா வாயை திறந்து பாடும் போது இன்னிசையா இருந்தது. எனக்காக உடன்பிறவா சகோதரனுக்காக ஒரே ஒரு பாட்டு. நான் ஊம்பறேன்.
ஏய்
சூப்பரா பாடு. ஆ ஆ ஏன் மிருதங்காரா
ஏங்க
ஊமா பாடுற பாட்டுக்கு நீங்க நல்லா திறமையா அடிக்கணும்.
அவன் நன்னாலும் அவன் என்ன சொல்றானோ சைக்கிள் அது மாதிரி நீ சொல்லணும்.
ஆ சரிங்க.
பூனை பிடிக்கிற மாதிரி கொண்டையை போட்டுக்கினா இது மாதிரி நின்னுக்கிறது கிடையாது.
ஆயா
ஆ
எல்லாம் எல்லாம் கும்பலா இருந்தாங்களா?
சரி சரி. ஏ தேவடி ஆளு இல்லடா. ஏய் அட யாருடா, நல்லா நல்லா அருமையா செய்வாங்க.
அதுவும்
ஏம்மா நீங்களும்
அருமையா அருமையா. ஆ
அது ஊம்புமா?
ஆ யூபா ஊம்பா
நானா மாலை கைட்டு வந்துட்டுக்கிறாரு.
ஏயா என்ன யா யா ஊம்பா
தள்ளாத தள்ள தள்ளாத.
பா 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 எப்பா வைவா
அருமை அருமை அருமை. ஏன் சூப்பர் சூப்பர்.
பா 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 ஓ பாப்பா பா ஓ பா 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 பா
ஏன் பாப்பா போய் நீ என்ன பண்ண போற?
ஆ பாபா பாப்பா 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 ஓ பாப்பா பாப்பா பாப்பா
சாமி.
ஓ வரகரம கால நல்லா பேசு நீ போ.
உங்க தாலி உங்க அம்மா
என்ன பாட்டே குழப்ப மாட்டேங்குது.
ஏமா நாராயணா, என்னதான் பாட்டு அது?
ஓ ஐயா மனசுல பாட்டு
பாட்டு தான் இருக்குது, என் மனசத கேட்கத்தான் தவிக்குது. நீ என்ன வச்சு பாட மாட்டையா, என் நெஞ்சுக்குள்ள ஆட மாட்டையா,
தெற்கு மாடு மாதிரி சுத்துறான் பாடுறான்.
மாவாட்டுறா
உன் மனசுல பாட்டு தான் இருக்குது.
அங்க சடா சாமி நாடு சொல்லுங்க. கவிசிகாபுரி பட்டினம்.
அப்படின்னா இருந்தது ஏற்கனவே அந்த நாடு சரி வருமா?
ஆ ஆஹா ஏற்கனவே நாடு சொல்லுங்க.
காஞ்சிபுரம் பட்டினம்.
காசிபுரி பட்டினம்.
எந்த நாடு?
காசிபுரி பட்டினம்.
காஞ்சிபுரம் பட்டினத்தை ஆண்டு ஆண்டு வந்தவர் யார் என்றால் சரி வருமா?
பட்டினத்தை ஆண்டு வந்தவர் யாருங்க? யாருங்க?
காஞ்சிப மன்னன்.
காசி மன்னன்.
யாரு?
ஆ மன்னன்.
காஞ்சிப மன்னன். எந்த மன்னன்?
காசிப மன்னன்.
எந்த காசி மன்னன்?
காசிபர் மன்னன்.
காசி மன்னன் கிடையாது, காஞ்சிப மன்னன்.
காசிபர் மன்னன். மன்னன்.
காஞ்சிப மன்னன் ஆண்டு வருமானது அவனுக்கு துணைவி யார் தெரியுமா?
மன்னன் ஆண்டு வருமானது துணைவி யாருங்க?
சரி வராது.
ஆஹா இருக்க மாட்டேன்.
அவன் மனைவியாக விளங்கும்படியான யார் என்றால் மாணிக்கவல்லி.
யாருங்க? மாணிக்கவல்லி.
யாரு?
மாணிக்கவல்லி.
மாணிக்கவல்லி.
ஆ முனிவர்
அந்த காஞ்சி முனிவராக அந்த மாணிக்கவல்லியை கூடி அதற்காக வேண்டி ஒரு பெண் செல்வம்
கூட்டி வேண்டி ஆண்டாங்க ஒரு பெண் செல்வம். ம்
சத்யாவதி என்று நாமதேவம்.
சத்யாவதி நாமத்தாடு ஆனது தகத்தோடு பருவத்தோடு ஆ பதி பருமாறவே ஆ பொழுது எங்க வருதுங்க?
அந்த சத்யாவதி ஆனது நானது அகத்தோடு பருவத்தோடு எப்படியே அடி பருவமாக இருக்காது இருக்கு வருது. அங்கே பார்த்தால் சரி வருமா?
ஆஹா சொல்லுங்க.
ஐ நைம சாணி மாசியா விட முடியாது.
நைம சாரின வனத்தின் பிரகாரம்
யாரென்றால் சரி வராது உனக்கு.
சொல்லுங்க. தெரியாதுங்க. ஆஹா ஓ
ஏய் நைம சாட்சி வளர்த்து ஆண்டு வர முடியாது.
ஆண்டு வர முடியாது.
யாரென்றால் ரிஷிகமுனி.
யாருங்க? ஆ ரிஷிகமுனி பட்டவர் வா ஓடி வரவும்
யாரே? ரிஷிகமுனி ஆகப்பட்டவன் ஓட்டாட்டமாக அந்த காஞ்சிபுரம் பட்டணத்துக்கு ஓடி வந்தான்.
பன்னிரண்டு ஆண்டு வரபடியான ராஜமன்னத்தை கண்டு ராஜமன்னா உன் பெண்ணா வணங்க முடியாது.
ஆண்டு வரும்படியான ஆ அண்ணா இறங்க யாருங்க?
யாரு இந்த சத்யா அதே எனக்கு திருமணம் பண்ணி கொடு அப்படின்னு கேட்டான்.
சத்தியம் ஆ கொடுங்க. கேட்க ஆ ஆமாங்க முனிமுக்கன்.
இவன் இருப்பதோ யாரென்றால் ஒரு முனிமுகம் தாடி சடையோடு வந்திருக்க முடியாது.
ஆ ஆமாங்க.
இந்த ரிஷிகமுனி இந்த ரிஷிகமுனியாகப்பட்டவன் யாருடைய பிள்ளை?
ஆ பட்டவர் பிள்ளை பிரிங்கி பிள்ளை.
பிருங்கி ரிஷியோட பிள்ளை. அவனுக்கு கண்ணு தெரியாது.
கண்ணு தெரியாது, நல்ல கண்ணு.
பிருங்கி ரிஷிக்கு நேத்திரம் படுது.
வா மூத்திரம் வருது.
யாருக்கு வருது மூத்திரம்? ஏண்டா அடி ஆட்டிக்கிறேன் உன் கறியில சூடு சொர்ணம் ஒண்ணுங்க நினைக்கிறேன்.
ஆ அடிக்கிற கம்யூனிட்டில இல்லைன்னா அடி வாங்குற கம்யூனிட்டி
ஆடசி
நியாயமான வார்த்தை தாங்க, நியாயமான வார்த்தை.
எப்படி
Good question.
சொல்ற? இங்கிலீஷ் தான் பேசுது.
யாரென்றால் அந்த பிருங்கி ரிஷி, அந்த பிருங்கி ரிஷியுடைய மகனா வணங்க முடியாது.
ஆ ரிஷி. ஆ வணங்க முடியான யாருங்க?
யாரென்றால் ரிஷிக மன்னன்.
ஆ முனிவர் ஓடி வந்து முன்னிடத்திலே விளங்க முடியாது சத்தியவதி செய்து கொடுங்கள்.
இந்த ரிஷிக முனியானவன் ஓட்டோட ஓடி வந்து ராஜ மன்னனிடத்தில் உன் மகளா வணங்க முடியாது, சத்யாவதி எனக்கு திருமணம் செய்து கொடுங்க அப்படியான்னு அவன் கேட்டான்.
கே கேட்க பொழுது பார்த்து ஆ ஆமாங்க ஆஹா கொடுக்கலாமா என்று ஆ பட்டான் செஞ்சல உடனே வேண்டி என்னங்க ஆ என்று சோதிக்க வேண்டும் ஆ என்று விளங்க முடியாது.
கேட்கும் பொழுது அந்த மன்னன் பார்த்தான், இவனோ ஆடி சடை முடியோடு இருக்கின்றான், இவனுக்கு நம்ம பெண்ணை கொடுப்பதா அப்படியான்னு அவர் மனசுல சந்தோஷம் சஞ்சலப்பட்டான். சஞ்சலப்பட்ட உடனே இந்த முனிவருக்காக வேண்டி என்ன கருத்து கேட்டான், இவன் சென்று விடுவான் அப்படி என்று இவனை சோதிக்க வேண்டும், இந்த ரிதிக்க முடியாது அப்படி என்று அந்த மன்னனா வணங்க முடியாது. ராஜ மன்னன் என்ன தெரிவித்தான்?
ஆ என்னவோ ஆ பெரியவரே வேண்டி விளங்க முடியாது.
ஐயா ஐயா குரு பெரியோரே, உங்களுக்காக வேண்டி என் மகளாக வணங்க முடியாது சத்யாவதி தர வேண்டுமானால் நான் கேட்க முடியாது இந்த பொருளை கொண்டு வந்து கொடுத்தால் உங்களுக்கு பெண்ணை தரேன்
ஆ ஏனால் ஆ கொண்டு வந்து கொடுத்தால் தருகிறேன்
அப்படி என்று அந்த காதி மன்னனாலும் அந்த ரிதிக முனியிடத்தில் தெரிவித்தான்.
என்று ஆ ஏமா தெரிவித்த பிரகாரம் எப்பேற்பட்டங்க எப்படிங்க தெரியலங்க.
அவன் எப்பேற்பட்ட பொருளை அந்த ரிதிக முனியிடத்தில் கேட்டான் தெரியுமா? எப்படி என்றால் ஆயிரம் குதிரைகள்.
ஆயிரம் குதிரைகள் என்றால் எல்லாம் வெண்மை, ஒரே குதிரை பூரா ஆயிரம் குதிரை வெண்மை ஆ இருக்க வேண்டும், ஆ இருக்கணும், ஆ இருக்க வேண்டும்.
ஆயிரம் குதிரை என்றால் உடம்பு எல்லாம் வெண்மை நிறமாக இருக்கணும். ஆயிரம் குதிரையும் உடம்பு பூரா வெண்மையாக இருக்கணும். ஒரு காது மட்டும் கருப்பா இருக்கணும். ஆயிரம் குதிரையும் ஒரே மாதிரியா இருக்கணும். அப்பேர் வந்த பொருளை அந்த குதிரையை கொண்டு வந்து எனக்கு கொடுத்தால் என் பெண்ணா வழங்க முடியாது சத்யாவதி உனக்கு தருவது நிச்சயம்.
ஆ பொருளை கொண்டு வந்து கொடுத்தால் ஆ பதியை தருகிற நிச்சயம் என்று ஆ தெரிவிக்க ஆ உடனே பார்த்து ஆ ஆ
அப்படி என்று ராஜமன்னனான அந்த ரிதிகமுடியத்தை தெரிவித்தான். ரிதிகமுடியான தெரிவித்த உடனே ரிதிகமுடி பார்த்தான். அவரோ முனிமுகமான். அந்த முனிவராகப்பட்டான் ஒரு பரமசிவன் பாதத்தை ஒரு பரமசிவன் பாதத்தை பாருங்க மகமாசிவன் ஒரு பரமசிவன் பாதத்தை பாருங்க மகமாசிவன் ஒரு கவிதையான்
பட்டவர் ஸ்டெப்.
அப்படியே ஒரே செடியில நிக்கிறாரு.
ஆமாங்க, பூரா வவுறு ஆடுதா உடம்பு ஆடுதான்னு தெரியலங்க. தழுக்கு தழுக்குன்னு ஆடல.
பதினெட்டு குதிரை பண்ணி மாதிரி இருக்கிறான் பாரு.
இல்ல பன்னெண்டு மாசம் முழுவாம இருக்கிறாரு இப்ப சாமி.
ஏன் சொல்றேன்னா நாடகம் வச்சோம்னா இன்னும் லைட்டு மாதிரி தான் அங்கே நட்டுருக்கணும், இல்லை அந்த பந்தல் அங்கே போட்டுருக்கணும்.
ஆ ஆமா. ஆ பந்தலும் வராது, நைட்டு மரமா அவங்க போகாது.
ஏன் சொன்னா நாடகக்கார திட்டமான கூட்டம்.
ஆ ஆமா.
எப்படியே ஒரு ஐநூறு பேர் இருந்தாலும் அமைதியான கூட்டம்.
ஆ அமர்ந்தாலும் கூட்டம்.
எப்படியே கதை கேட்குற ஊருக்கு நம்ம போனோம்னா
ஆமாங்க. ஆ ஆ உண்மைதான்.
ஓமி பேருக்கு போய்க்கிற நாடகாடா.
ஆ போயிருக்கேங்க.
ஓமி பேர் ஓமி பேருனா இந்த மாதிரி படுதா வேற போட்டுருவாங்க.
ஆ ஆமா. ஆ
அங்கே ஒரு கிழமை கூட உனக்கு கறிக்கல இருக்கிறாங்க, ஒரு முதிரை கூட கறிக்கல ஒன்றும்.
அங்க பூரா அது பழைய காலத்து சாப்பாடு.
ம் பூரா ராமம் போட்டுக்கணும், பூரா வரியாக உட்காந்துருவாங்க.
ஆ அமர்ந்து.
கெட்டிக்காரன் அங்கே விட்டே அடிக்கூடாது.
ஆமா.
நாம் சொல்கிறது தான் ஊங்க போகணும்.
ஆ ஊம் ஊமுன்னு கேட்கணும்.
அவங்க பேசுறது சபையை பார்த்தா சபையை பார்த்தோம்னா நம்மளுக்கு பேச்சு வராது, பேச்சு வராது.
ஆ பார்த்தால் பேச்சு வராது. உண்மைதாங்க. அப்பேற்பட்ட பெரிய சபை.
அவங்க என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துருக்கணும்.
ஆ எதிர்பார்த்த வண்ணமாக ஆ சபை அங்க.
அது போண்டா பெருத்த சபை. எப்படியே? ஆமா, அஸ்தினாபுரத்தில் இருக்க முடியாது துரியோதன சபையில வித்மாச்சாரி, கருதவர்மன், நிருபாச்சாரி, அசவத்தாமன், மூரி சோருமா அப்படி சொல்ல முடியாது.
ஆ அது மாதிரி இங்க இருக்க மாட்டேன். சபையிலே பீஷ்மாச்சாரி, துரியோதனன், கிருபாச்சாரி, அஸ்வத்தாமன் சொல்லும்படியான குறிப்பிட்டாங்க.
குரு போயிடும்.
உண்மைதான்.
நாளைக்கு ஒரு ஒரு கோடி கொடு, நாளைக்கு வந்து உட்காருமா, ஒரு ஆள் கூட வர மாட்டாங்க.
ஆ உட்கார மாட்டாங்க. ஆஹா
அப்பேர் வந்த பெருத்த சபை, லட்சுமி கடாட்சம் இருந்த சபை கெட்ட இருந்ததுன்னா நம்ம என்ன என்ன பண்ணணும் செய்யலாம்.
பெருத்த சபை. ஆமாங்க. ஆ செய்யலாங்க.
அப்பேர் வந்த சபையை பார்த்தால் பெருத்த லட்சுமி கடாட்சம் இருந்த சபை.
ஆ பார்த்தால் சபை முன்பாக வந்திருக்க முடியாது.
இந்த சபை முன்பாக வந்திருக்கிறேன். இன்றைக்கு முடியாகப்பட்டவன் பார்த்தான்.
பட்டவர். ஆ எப்படி வர்ணதேவனை அழைத்து
யார் தெரியுமா? வர்ணதேவனை நினைத்தான். ஏ வர்ணதேவா, அந்த காஜி மன்னன் சேர்க்கும்படியான ஆயிரம் குதிரை, உடம்பெல்லாம் மென்மையா இருக்கணும், காது மட்டும் கருப்பா இருக்கணும்.
வர்ணதேவா, ஆ ஆமா, குதிரை ஆ வெண்மையா இருக்க வேண்டும், ஆ கருப்பா இருக்க வேண்டும், ஆ புறவி வேண்டும் தெரிவிக்க பிரகாரமே ஆ பட்டவர் கொடுத்தார்.
அப்பேர் வந்த புறவை எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டான். அதன் பிரகாரம் அந்த வர்ண பகவானாகப்பட்டான் அந்த புறவையை கொடுத்தார். கொண்டு வந்து மண்ணை வழங்கும்படியான மன்னன் இடத்துல ஒப்படைத்தான்.
கொண்டு வந்து ஆஹா ஆ ஒப்படைத்தார்.
உடனே பார்த்தான், நாம சேர்க்கும்படியான பொருள் எந்த உலகத்துல இருக்குமா?
பார்த்தார். பொருள் இருக்காதாங்க.
ஆயிரம் குதிரையும் ஒரே மாதிரியா இருக்குமா?
குதிரையும் அச்சு ஜெராக்ஸ் போல
அப்பேர் கொண்ட பொருளை கொண்டு வந்து கொடுத்தான்.
கொண்டு வந்து கொடுத்து விட்டாரே என்று வேண்டி ஆ திருமணம் முடித்து கொடுத்தார்.
அப்படி என்று அந்த முனிவருக்காக வேண்டி சத்யாவதியை திருமணம் செய்து கொடுத்தான். இஜக முனியானவன் திருமணம் செய்து கொண்டு நைம சாரதிபுரம் சென்றான்.
ஆனவர் செய்து கொண்டு சென்று சென்று ஆ இருக்க பொழுது ஆ செல்லும் பொழுது விலக முடியான ஆ நைனா ஆமா வர வேண்டும் என்று செல்லவும் ஆ மதியம் ஆ புறப்பட்டு செல்லவும்
நைம சாரதிபுரம் சென்று இருக்கும்படியான அங்கே சில காலம் இருந்தான். இருக்கும் பொழுது சத்யாவதி கொட்டடமாக செல்லும் பொழுது தாயாக வழங்க முடியாது மாணிக்க வள்ளியும் நைனா நான் புது இடமா இருக்குது, அம்மா என் கூட வரட்டும் அப்படி என்று ஆழ்ந்து சென்றான். மாணிக்க வள்ளியும் சத்யாவதியும் இருவருமாக புறப்பட்டு நைம சாரதிபுரம் சென்றான். அங்கே சில காலம் இருந்து அங்கே பார்க்கும் பொழுது சத்யாவதியானவர் இதய மனம் மன்னன் இடத்துல இதய முனி அவர் இடத்துல என்ன கேட்டார்?
இருந்து பார்க்கும் பொழுது ஆ ஆஹா முனிவரத்திலே ஆ என்னவோ மன்னா வேண்டி வேண்டும், ஆ வேண்டும் கேட்க பார்த்து கேட்டு தெரிவித்த பிரகாரம் ஆ யாருங்க?
அண்ணா, எனக்காக வேண்டி ஒரு ஆண் சந்தானம் வேண்டும், ஏன்னா பெண்ணாக பிறந்தா குழந்தை பாக்கியம் வேணும் அப்படி என்று கேட்டார். உடனே பார்த்து அந்த சத்யாவதி காட்டுறதை பார்த்து தாயாக வழங்க முடியாது யாரே மாணிக்கவதி பார்த்து மகளே, எனக்கும் ஒரு ஆண் குழந்தை வேண்டும்.
ஆ மகளே, வேண்டும்.
ஏன்னா ஒரு பெண் செல்வம் மட்டும் இருந்தா பின்னால சால்வதற்கு ஒரு ஆண் சந்தானம் வேண்டும் அப்படி தெரிவித்தார்.
இருந்தால் ஆள்வதற்காக வேண்டும். தெரிவிக்க பார்த்து பார்த்து
உடனே பார்த்தால் யாரு? ரிஷிகமணி பார்த்து எப்படி என்றால் பிரசாதமாக வணங்க முடியாது.
இருக்கும்படியான
தயிர் சாதம் ஒண்ணு, பால் சாதம் ஒண்ணு.
பால் சாதம் ஒண்ணு
இரண்டு சாதத்தையும் பால் சாதத்தை சத்யாவதியிடம் கொடுத்தார், தயிர் சாதத்தை மாணிக்கவல்லியிடம் கொடுத்தார்.
கொடுத்தார். கொடுத்தார்.
கொடுத்த உடனே பெண்களா எப்படி என்றால் நீ பால் சாதத்தை உண்டு.
உடனே எப்படிங்க உண்டு
எப்படி என்றால் பால் சாதத்தை உண்டு, அத்தி மரத்தை வணங்கணும்.
உண்டு வணங்க வேண்டும்.
என்னது?
அத்தி மரத்தை வணங்க வேண்டும், சேர வேண்டும்.
அத்தி மரத்தை சேரணும். அது மட்டுமல்லாது தயிர் சாதத்தை உண்டு, அரச மரம்.
அல்லாது உண்டு. ஆ
ஆனா சொல்றவங்க ஆலமரம்னு சொல்லிடுறாங்க.
ஆமா
ஆலமரத்தை சுத்தினா புள்ள வராது, அரச மரத்தை சுத்தினா தான் குழந்தை பாக்கியம் வரும்.
ஆமா. ஆ குழந்தை பாக்கியம் உண்மைதான்.
அரச மரத்தை சுத்துவார்கள் தெரிவித்தார்கள்.
அன்று தெரிவித்தார்.
உடனே பார்த்தது மாணிக்கவல்லி தாயானது பார்த்து, மகளே, எப்படியாக இருந்தாலும் தந்தையாக பிறந்தால் அவருக்கு பிறக்கக்கூடிய பிள்ளை இந்த நாட்டிலே பேரும் புகழோடும் வாழக்கூடிய பிள்ளையாக இருக்க வேண்டும்.
பார்த்தது ஆ பார்த்து மகளே இருந்த போதிலும் பிறந்தார் பிள்ளை ஆ இருக்க வேண்டும் என்று ஆ பட்டவர் கொடுத்தார்.
அப்படி என்றுதான் உனது மன்னன் ரிஷிகமுனியாகப்பட்டவன் இப்பேர் வந்த பால் சாதத்தை உன்னிடம் கொடுத்தார். அதனால் வேண்டி இந்த பால் சாதத்தை நான் உண்டு அத்தி மரத்தை இறங்கின்றேன், நீ தயிர் சாதத்தை உண்ணு அப்புறம் தெரிவித்தார்.
வேண்டி ஆ உண்டு அணுகின் உண்டு மாத்திக்கினாங்க.
தெரிவித்த உடனே இருவரும் மாற்றிக்கொண்டு அந்த பிரசாதத்தை உட்கொண்டார்.
கொண்டு ஆ உட்கொண்டார்கள்.
அதே சூடாக்கி தசமாதம் நடந்தது.
ஆ ஆமாங்க. கடந்தது.
இறக்குமடியான ரிஷிகமுனிக்கு சந்தேகம் ஏற்பட்டது.
ஆ ஏற்பட்ட உடனே இருக்கும்படியான அழைத்து கண்ணே சாதம் ஆ உட்கொண்டு விட்டது.
நான் மனைவியாக வணங்க முடியாது. சத்தியாவதி அழைத்து, கண்ணே, உனக்காக கொடுத்த சாதம் உன் தாயாக வணங்க முடியாது மாணிக்கவல்லி உட்கொண்டார். உட்கொண்டபடியால் அந்த பிள்ளையானது எப்படி இருக்கும் தெரியுமா?
படியால் ஆ பிள்ளையானது எப்படிங்க தெரியாதுங்க.
சரி வராது. அந்த பிள்ளையானது ராஜவம்சமா இருக்கும்.
ஆ ராஜவம்சம்.
ஆமாண்டா.
ஆ ராஜவம்சம்.
உனக்காக வேண்டி பிள்ளையானவர் பிறக்கக்கூடிய எப்படி என்றால் முனி முகமகனாக பிறப்பான்.
ஆ பிறக்கும்போது ஆ முனிபங்கமாக பிறப்பார்.
அப்படி என்று பிறந்தார்.
பிறந்தார்.
சத்யாவதிக்கு பிறந்த பிள்ளை யார் தெரியுமா?
ஆ பிள்ளை யாருங்க தெரியாதுங்க.
யாரும் தெரியாது உனக்கு. யாரென்றால் யாரு தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
எதிர்காலத்தில் ஏழுகளை திருமணம் முடித்த யாரென்றால் ஜமதக்கன முனி அவர் தான்.
ஆ பிடித்த யாரு? ஜமதக்கினி முனிவர்.
ஜமதக்கனி சத்யாவதிக்கும் ரீஜகமணிக்கும் பிறந்த பிள்ளை ஜமதக்கனி.
ஆ ஆ புரிக்கும் பிள்ளை ஜமதக்கினி.
அதே போன்று மாணிக்கவல்லிக்கும் ரீஜகமணிக்கு அருளால் பிறந்த பிள்ளை என்னோட நாமதேயமோ கபிசிகன்.
அது போலவே ஆ ஆ பிள்ளை ஆ கௌசிகன். பாரு, தாண்டா தெரியுது. புழுத்தாதீங்க கண்ணை திறந்து காட்டாதீங்க, பயமா இருக்குது. திறக்காதீங்க ரொம்ப. நானே தாழ்த்த பிள்ளைக்கு மூத்த பிள்ளை, நீங்க திறந்தோன்னு பயந்துருவோம்.
மாத்திரம் சொல்லி வரோம். தாழ்த்தமொழி மூத்த புள்ளன்ட்டான் வந்து தாழ்த்தமொழி மூத்த புள்ளன்னு நினைக்கண்டா.
ஆமாங்க.
தலசம்பள்ளிக்கு மூத்த பிள்ளைன்னா என்னடா?
ஓ, தாழ்த்த புள்ள மூத்த புள்ள, அதுக்கு ஒரு மூத்த புள்ள என்னன்னு கேக்குறியா?
ஆ ஆ
ஒழுங்கா கதையை கேட்கணும்.
ஆ சொல்றா.
கேப்பியா? சொல்லிட்டாவா? ஒரு மட்டும் மரியாதை இல்லை பாக்குது.
என்னடா?
வாடா போடான்னு தான் கேட்பாரு அவரு.
ஆ ஆ ஆமா.
ஏய், எங்க அப்பாவுக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் பண்ண உடனே எங்க அம்மா குழந்தை பார்த்தாங்க.
ஆ ஆ.
நான் பிறந்த நல்ல நேரம்.